இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூன் மாதம் பதினான்காம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித முதலாம் மெதோடியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த மெதோடியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித மெதோடியஸ் சிசிலியில் கிபி எழுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தார். கஷ்டம் என்றால் என்னவென்று அறியாமல் வளர்ந்த இவர் உயர்கல்வியை கற்று கான்ஸ்டாண்டினோபிளில் இருந்த மன்னரிடம் பணிபுரிவதற்காக சென்றார். இடையில் அவரை வழிமறித்த துறவி ஒருவர் இவ்வுலக வாழ்வின் நிலையா தன்மையையும் மறு உலக வாழ்வின் பேறு பலன்களையும் எடுத்துச் சொன்னார். இதை கேட்ட மெதோடியஸ் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு துறவியாக வாழத் தொடங்கினார். இந்த நேரத்தில் கான்ஸ்டாண்டினோபிளை ஆட்சி செய்து வந்த ஐந்தாம் லியோ என்ற மன்னன் கிறிஸ்தவர்கள் சுரூப வழிபாடு செய்வதாக அவர்களுக்கு எதிராக களத்தில் இறங்கினான். பலரை கொல்லவும் திட்டமிட்டான். இதை எதிர்த்து அங்கு ஆயராக இருந்த நிக்கோபோரஸ் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்தார். இதனால் சினம் கொண்ட மன்னன் ஆயர் நிக்கோபோரஸை சித்திரவதை செய்ய தொடங்கி அவரை ஆயர் பொறுப்பிலிருந்து நீக்கினான். இதை கேள்விப்பட்ட மெதோடியஸ் ஆயர் நிக்கோபோரஸ் சார்பாக ரோமைக்கு சென்று திருத்தந்தையிடம் நடந்தது அனைத்தையும் எடுத்துச் சொன்னார். அதற்கு திருத்தந்தை அவரிடம், கொடுங்கோலன் இறக்கும் வரை இங்கேயே இரு, அதன் பிறகு அங்கு போய்க் கொள்ளலாம் என்று சொல்ல மெதோடியஸ் மன்னன் இறக்கும் வரை அங்கே இருந்தார். கிபி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கொடுங்கோலன் ஐந்தாம் லியோ இறந்தான். எனவே மெதோடியஸ் தன்னுடைய சொந்த இடத்திற்கு திரும்பினார். ஐந்தாம் லியோவை தொடர்ந்து மைக்கேல் அரியணையில் ஏறினான். அவன் தொடக்கத்தில் கிறிஸ்தவர்களிடம் நல்லதொரு உறவில்தான் இருந்தான். நாட்கள் செல்ல செல்ல அவனும் கிறிஸ்தவர்கள் சுரூப வழிபாடு செய்வதாக அவர்களை கொடுமைப்படுத்த தொடங்கினான். அது மட்டுமல்லாமல் மெதோடியஸை அக்ரிதா என்ற தீவுக்கு நாடு கடத்தவும் தொடங்கினான். மைக்கேல் இறந்த பிறகு தியோபிலிஸ் என்பவன் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தான். அவன் தொடக்கத்தில் மெதோடியஸிடம் நன்றாக இருந்தான். அவரை சிறையில் இருந்து கூட விடுவித்தான். ஆனால் அரேபியர்களுடன் நடந்த போரில் அவன் தோற்று போனவுடன் சுரூப வழிபாடு செய்பவர்களோடு கூட்டுச் சேர்ந்ததால் தான் என்னுடைய இறைவன் எனக்கு போரில் தோல்வியை தந்துவிட்டார் என்று அவன் மெதோடியஸிடம் தரக்குறைவாக பேச, மெதோடியஸ், நீ ஆண்டவரின் திருச்சுரூபங்களை அவமதித்து விட்டாய், அதனால்தான் உனக்கு இந்த அழிவு நேர்ந்தது என்றார். இதனால் கடும் சினமுற்ற தியோபிலிஸ் மெதோடியஸை காரி உமிழ்ந்து முகத்தில் துப்பினான். இன்னும் பல்வேறு விதமான இன்னல்களை அவருக்கு கொடுத்தான். இதனால் மெதோடியஸுக்கு உடல் முழுவதும் காயங்கள் ஏற்பட்டன. தியோபிலிஸின் இறப்புக்கு பிறகு மூன்றாம் மைக்கேல் ஆட்சி பொறுப்பை ஏற்றான். அவன் வயதில் சிறியவனாக இருந்ததால் அவனுடைய தாய் தியோடரா நாட்டை நிர்வாகம் செய்தார். அவள் கிறிஸ்தவர்கள் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்டிருந்தார். அதனால் கிறிஸ்தவர்கள் தங்களுடைய விருப்பம் போல் சுரூபங்களை வழிபடுவதற்கு அனுமதி அளித்தாள். இதற்கிடையில் ஆயர் மன்றம் கூட்டப்பட்டது. அதில் மெதோடியஸ் ஏகமனதாக கான்ஸ்டான்டினோபிளின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அது மட்டுமல்லாமல் அந்த மன்றம் சுரூப வழிபாட்டை ஆதரித்தது. மெதோடியஸ் சில காலம் ஆயராக பணியாற்றிய பின் கிபி எட்நூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவ்வாறு கஷ்டம் என்றால் என்னவென்று அறியாமல் வளர்ந்த இவர் இவ்வுலக வாழ்வின் நிலையான தன்மையையும் மறு உலக வாழ்வின் பேறு பலன்களையும் புரிந்து கொண்டு எல்லாவற்றையும் துறந்துவிட்டு துறவியாக வாழ்ந்து இறை பணியை சீரும் சிறப்புமாய் செய்த இவரை கொண்டாடும் நாம் இவரைப் போல் மறு உலக வாழ்வின் பேறு பலன்களின் பொருட்டு செயல்பட நல்ல கிறிஸ்தவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.